சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட 5 மாவட்ட பாமக நிர்வாகிகளுடன் anbumani ramadoss ஆலோசனை நடத்தி வருகிறார். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 5 மாவட்ட பாமக நிர்வாகிகளுடன் அக்கட்சியின் தலைவர் anbumani ramadoss இன்று ஆலோசனை நடத்தி வருகிறார். சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள மகாராஜா திருமண மண்டபத்தில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் 5 மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் பங்கேற்றுள்ளனர். ஆலோசனையில் பங்கேற்க வந்த அன்புமணி ராமதாஸை வரவேற்று கூடியிருந்த நிர்வாகிகள் உற்சாக முழக்கமிட்டனர். கூட்டத்தில் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கு புதிய உறுப்பினர் அட்டைகளை anbumani ramadoss வழங்கினார். பின்னர் பேசிய அவர், இந்த ஆலோசனைக் கூட்டம் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வழக்கமாக நடைபெறும் நிகழ்வு என்றார். அனைவரும் இணைந்துதான் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அவர், அனைத்து நிலை நிர்வாகிகளுடன் இணைந்து அடிமட்ட தொண்டனாக என்றும் செயல்படுவேன் என உறுதிபட கூறினார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசின் கொள்கைப்படி வளர்ச்சியை நோக்கி செல்வதே நோக்கம் என்ற அவர், கட்சியை பலப்படுத்தும் நோக்கிலேயே ஆலோசனை நடத்தப்படுவதாக கூறினார். நமக்குள் எந்த ஒரு வேற்றுமையும் இருக்கக்கூடாது என்றும் அனைவரும் சேர்ந்து வளர்ச்சிக்கு பாடுபடுவோம் என்றும் anbumani ramadoss கேட்டுக்கொண்டார்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் இருக்கின்ற உறுப்பினர்களுடைய புதுப்பித்தல் சம்பந்தமாக இங்கே கூடியிருக்கின்றோம். இது ஒவ்வொரு முறை 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற நிகழ்வு. பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்ற, அது நான் சொல்ல மாட்டேன், நாமும் தான் சொல்லுவோம். பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது நானோ இவங்களோ கிடையாது, யாரோ நீங்க எல்லாம், நீங்க தான் பாட்டாளி மக்கள் கட்சி. நீங்க இல்லைன்னா கட்சி கிடையாது. பொதுக்குழுவில் முறையாக நீங்கள் தான் என்னை தேர்வு பண்ணீங்க. என்னுடைய கடமை உங்களோடு சேர்ந்து ஒரு அடிமட்ட தொண்டனாக நான் செயல்படுவேன். பொறுப்புகள் வரும் போவோம், ஆனா நிரந்தரம் உங்களுடைய அன்பு, உங்களுடைய பாசம் அது என்னைக்குமே போகாது. நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நம் கட்சியை தொடங்கியிருக்கின்றார். தொடக்கத்தில் அவருடைய கொள்கைகள், வழிகாட்டுதல், சமூக நீதி, சமத்துவம், சனநாயகம், அதை நாம் மனதில் நிறுத்தி அந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்த நாம் களத்தில் வேகமாக இறங்குவோம். அதில் உங்களில் ஒருவனாக, முதல் தொண்டனாக உங்களுடன் சேர்ந்து நான் இறங்குவேன். தமிழ்நாட்டின் வளர்ச்சி தான் நம்முடைய இலக்கு. அதை அடைவதற்கு நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நமக்குள் எந்த ஒரு வேற்றுமைகளும் இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் இந்த புதிய உறுப்பினர்களை, இளம் உறுப்பினர்களை சேருங்கள். இருக்கின்ற உறுப்பினர்கள் உங்களுடைய அட்டையை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். இது அடுத்த 3 வாரத்திற்குள்.
கட்சி வளர்ச்சிப் பணிகள் குறித்து மூத்த நிர்வாகிகள் அளிக்கும் ஆலோசனைகளை ஏற்று அனைவரும் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து இன்று பிற்பகல் திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய 5 மாவட்ட நிர்வாகிகளுடன் அவர் ஆலோசனை நடத்துகிறார். தொடர்ந்து நாளை மற்றும் நாளை மறுநாளும் மற்ற மாவட்ட நிர்வாகிகளுடன் அன்புமணி ஆலோசனை நடத்துகிறார். இதனிடையே anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளராக பொதுக்குழுவால் முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிஞர் திலகபாமா அப்பொறுப்பில் தொடர்வார் என்று தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் அவருக்கு தொடர்ந்து முழு ஒத்துழைப்பு அளிக்கும்படி கேட்டுக் கொண்டுள்ளார்.